ஏதோ கேல்கரியில் இருக்க மாதிரியே ஃபீல் இல்லைங்க, சைனாவில் இருக்க மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. நடந்து
இந்த சிங்கத்துக்கு பின்னாடி வந்து ஒரு கதை இருக்குது. நம்ம சென்னை புகாரி ஹோட்டலில் சிக்கன் 65 வந்து கண்டுபிடிச்ச மாதிரி
அவ்வளோ அழகாக இருக்குங்க. அது கூடவே இந்த லேண்டன்ஸும் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
அந்த கடை முன்னாடி நிற்கிறப்பயே வந்து அவ்வளோ வாசனை அடிச்சதுங்க.
நம்ம ஊரில் வந்து கோயில் போய் மந்திரிச்சு கயிறு கட்டுவோம் பார்த்தீங்களா?
Welcome to Yuvi studio. நான் உங்கள் யுவி.
நாங்க யுகி.
நாங்கள் இன்றைக்கி கனடாவோட முக்கியமான ஒரு பகுதியான Calgary Chinatown உக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 100 வருஷத்துக்கு மேலே பழமையான ஒரு இடம் இது. இந்த வீடியோவில் நம்ம சைனா டவுனில் என்ன இருக்குது, அங்கே என்ன ஸ்பெஷலு, இங்கே என்ன ஃபுட்டு இருக்குது, எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா சைனா டவுனில் இருக்க சைனீஸ் கல்ச்சுரல் சென்டரில் தான் இருக்கோம். நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குது, எப்படி இவங்க கல்ச்சரை வந்து பறைசாற்றுறாங்க, என்னென்ன இருக்குது அப்படின்றத உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம காரை இன்றைக்கி கல்ச்சுரல் சென்டர் முன்னாடியே வந்து பார்க் பண்ணிட்டோங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ரீட் பார்க்கிங் தான். இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பார்க்கிங் டிக்கெட்டும் எடுத்தாச்சு. 2 ஹவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா $2 வந்து போட்டிருக்காங்க. நம்ம இப்போது சைனீஸ் கல்ச்சுரல் சென்டரோட வாசலில் தாங்க இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 சிங்கம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த சிங்கத்துக்கு பின்னாடி வந்து ஒரு கதை இருக்குது. சீன கலாச்சாரப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்கங்கள்லாம் வந்து சிம்பிள் ஆஃப் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து நம்பிக்கை வச்சுருக்காங்க. இந்த சிங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடில் வந்து ஆண் சிங்கமும் இன்னொரு சைடில் வந்து பெண் சிங்கமும் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்கம் வந்துட்டு இதோட காலில் வந்து ஒரு உருண்டை மாதிரியான ஒரு பந்து வச்சுருக்கோம். அதை வந்து இவங்க குளோபுன்னு சொல்லி கருதுறாங்க. இந்த ஆண் சிங்கம் வந்து குளோபை ப்ரொடெக்ட் பண்ணுறதாகவும், பெண் சிங்கம் வந்து ஒரு குட்டி வந்து கையில் வச்சுருக்கோம் குழந்தை, அது வந்து ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணுறதாகவும் இவங்க நம்பிக்கையாக இருக்காங்க.
இப்போ வந்து நம்ம உள்ளே வந்துட்டோம். இந்த கல்ச்சுரல் சென்டர் வந்து பார்த்தோம்னா சைனாவில் வந்து பீஜிங்னு ஒரு சிட்டி இருக்குது. அந்த சிட்டியில் டெம்பிள் ஆஃப் ஹெவன்னு சொல்லி ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலோட மாடல் மாதிரியே வந்து கேல்கரிலையும் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியர் மட்டும் இல்லைங்க, இன்டீரியர்லேயும் வந்துட்டு அந்த கோவிலோட மாடலே பில்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. மேலே அந்த ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் சன்லைட்டில் வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அது கூடவே இந்த லேண்டன்ஸும் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்துட்டு ஒரு மியூசியமும் இருக்குது. நம்ம வந்த டைமில் இந்த மியூசியம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன ரீசன்னு சொல்லி தெரில. பட் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மியூசியம் கண்டிப்பாக மறக்காமல் வந்து பாருங்கள். இப்போ இந்த பில்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குது. இந்த ஃபஸ்ட் ஃப்ளோருக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே வந்து பார்த்தீங்கன்னா சைனா வந்து ஜப்பானோட வந்து ஒரு போர் புரிஞ்சிருக்காங்க. அந்த போரில் என்ன நடந்துச்சு அப்படின்றது எல்லாமே வந்து ஒவ்வொரு பிக்சராக இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அப்புறம் போக் சாய் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு ஸ்கல்ப்சர் இருக்குங்க. இந்த லீஃப் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மோஸ்ட்லி எல்லா சமையலுக்குமே இவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பாரம்பரியமாக நம்பிக்கிட்டு வர எல்லா விஷயங்களுமே இங்கே வந்து வச்சுருக்காங்கங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா 8 இம்மார்டல் சைனீஸ் வந்து பிலீவ் பண்ணுற தேவர்கள் இவங்க. அந்த காலத்தில் இவங்க ட்ரைபாடு மாதிரி இருக்க இந்த வெசலில் தான் வந்து ஒயின் ஊற்றி குடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க போகிறப்போ யூஸ் பண்ண கத்தி எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ஞாபகார்த்தமாக நிறையா பொருட்கள் வச்சுருக்காங்கங்க. இதெல்லாம் பார்க்க வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வந்திருக்க டைமில் வந்து பார்த்திங்கன்னா இண்டிஜினியஸ் மார்க்கெட் வந்து வச்சுருக்காங்க. இங்கே இண்டிஜினியஸ் பீப்புள் அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் வந்து பூர்வக்குடி கனடாவுக்கு. பிரிட்டிஷு, ஃப்ரெஞ்சு அவங்கெல்லாம் உள்ளே வரத்துக்கு முன்னாடியே இவங்க தான் வந்துட்டு கனடாவில் வந்து வாழ்ந்துட்டு இருந்தவங்க. இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மார்க்கெட் வச்சுருக்காங்க. இந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களே செஞ்ச வந்து கைவினை பொருட்கள், ஆர்ட்டு, அப்புறம் வந்து ஜுவல்ஸு, ட்ரெஸ்ஸஸ்ஸு, கேப்ஸு, அப்புறம் வந்து கப் அண்ட் சாசர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்துச்சு. அப்புறம் ஃபைனலாக வந்து இவங்க வந்து ஒரு சின்னதாக ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க.
இங்கே இருக்க லேண்டன்ஸோட டெக்கரேஷன்லாம் பார்க்குறப்போ ஏதோ கேல்கரியில் இருக்க மாதிரி ஃபீல் இல்லைங்க, சைனாவில் இருக்க மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. நடந்து வரப்போ இங்கே ஒரு விஷயம் கவனிச்சேங்க. இது வந்து ஒரு ரெகுலர் ஸ்கூல் கிடையாது. இது வந்து சைனீஸ் குழந்தைங்களுக்காக ஒரு ப்ரைவேட்டாக உருவாக்கப்பட்ட இந்த ஸ்கூல் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சைனீஸோட மொழியும் சைனீஸோட கலாச்சாரமும் இவங்க வந்து இங்கே கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம இந்த சைனா டவுனை சுற்றி நடக்கும்போது அங்கங்கே இந்த சுவர் ஓவியங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
நம்ம சென்னை புகாரி ஹோட்டலில் சிக்கன் 65 வந்து கண்டுபிடிச்ச மாதிரி இங்கே கேல்கரியில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஞ்சர் பீஃப் அப்படின்னு சொல்லி ஒரு டிஷ் வந்து இங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. அது கண்டுபிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைனீஸ் கம்யூனிட்டி பீப்புள் தான். அந்த ரெஸ்டாரண்ட் வந்து இப்போ க்ளோஸ் ஆயிடுச்சு. அதே ரெஸ்டாரண்ட்டோட நேமில் இங்கே இன்னொரு கடை இருக்குது. பட் இங்கேயும் வந்து ஜிஞ்சர் பீஃப் வந்து நல்லா ஃபேமஸான ஒரு ஷாப் தான். கண்டிப்பாக வந்துட்டு இந்த சில்வர் டிராகன் ரெஸ்டாரண்ட் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம இப்போது சைனா டவுனில் இருக்க Dragon City Mall தாங்க வந்திருக்கோம். இந்த மால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சைனா கடைங்க தான் இருக்கும். இங்கே உள்ளே வந்தோடனே ஆம்பியன்ஸே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. பேக்கரியெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் நாட்டு மருந்து கடை மாதிரியே இவங்களும் வந்து ஒரு ஹெர்பல் ஸ்டோர்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அந்த கடை முன்னாடி நிற்கிறப்பயே வந்து அவ்வளோ வாசனை அடிச்சதுங்க. செமையாக இருந்துச்சு. நம்ம ஊரில் வந்து கோயில் போய் மந்திரிச்சு கயிறு கட்டுவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு பேய் பயம்லாம் இருந்துச்சுன்னா இவங்களும் வந்து அதே மாதிரியே வந்து ஒரு மணியெல்லாம் வச்சு ஒரு கயிறு மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஒரு நகைக்கடையும் இருந்துச்சுங்க. சைனாவில் யூஸ் பண்ணுற டிசைன்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க.